வேற லெவல்ல நடந்து முடிஞ்ச match India vs Australia SemiFinals. Team பர்ஃபார்மன்ஸ்னா இதான் டீம் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக மேட்ச் நடந்து முடிஞ்சே சொல்லலாம். Yes, India vs Australia SemiFinals வந்தோன்னா எப்பா 2023 வேர்ல்டு கப் ஃபைனலாக ஞாபகத்துக்கு வருதுப்பா, எப்படி ஆட போறீங்க தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும்போது டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை செலக்ட் பண்ணாங்க. ஓப்பனிங் இருந்து கொப்பரம் வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் செட்டை பார்த்தாலே ஒரு பீதியாக தாங்க இருக்குது அப்படின்னு இருக்கும்போது அந்த பக்கம் காப்பர் சமி பால் அவுட் ஆக வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் செட் கொஞ்சம் கொஞ்சமாக நிதானமாக பிடிச்சி அப்படியே இன்னிங்ஸை எடுத்துகிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா Varun சக்கரவர்த்தி you beauty அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பவுலிங் போட்டு அவர் 39 40க்குள்ளே முடிச்சிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மித் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் லபுஷன் கூட சேர்ந்து போட்டார். ஒரு 70+ பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு இருக்கும்போது லபுஷன் ஒரு 20+ வரும்போது ரெண்டு பேர் விக்கெட்டையும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சமியும் ரவீந்திர ஜடேஜாவும் காலி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பெருசாக யாரும் ஜொலிக்க மாட்டாங்கன்னு இருக்கும்போது அலெக்ஸ் கேரி ஒரு நல்ல இன்னிங்ஸ் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 264 ரன் 6 விக்கெட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ 265 ரன் எடுத்தா வெற்றி அப்படின்ற மாதிரி இருக்கும்போது சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, இந்த டார்கெட்டை நீங்களே அடிங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் பெவிலியன் போயிட்டாரு சிங்கிள் டிஜிட்ல. அதை தொடர்ந்து ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா 28 ரன் அடிச்சாரு. ஆனால் வந்து பெருசாக அடிக்காம போயிட்டாரு. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் தேவை அப்படின்ற மாதிரி சூழ்நிலையில Chase மாஸ்டர் கிங் Kohli அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணி Shreyas ஐயரோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னிங்ஸை பில்ட் பண்ணாங்கன்னே சொல்லலாம். பாலுக்கு சரியாக அழிட்டு வந்தாங்கன்னே சொல்லலாம். ஒரு 10 பால் டிஃபரன்ஸ்ல தான் இருந்தது. இவர் 50 போட்டார் Kohli. அந்த பக்கம் Shreyas ஐயர் 50 போடுவார்னு எதிர்பார்க்கும்போது 40 ரன்ஸில் ப்ளஸ்ல காலி ஆயிட்டாரு. ஸோ அப்படியே வந்து பில்டப் ஆகி பில்டப் ஆகி இன்னிங்ஸ் இவர் 84 வந்தார் கிங் Kohli. அதுக்கப்புறம் வந்து அவரும் அவுட்டு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா அவரோட வேகத்தில் பயங்கரமாக ஆடினார்னு எதிர்பார்க்கும்போது அக்ஷர் பட்டேலும் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்தாரு. கடைசியில் KL ராகுல் சூப்பர் இன்னிங்ஸை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா 6 அடித்து வெற்றி வாய்ப்பு இன்னும் 16 பாலுக்கு 10 ரன் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. பாலுக்கு சரியாக இருந்தவங்க 30 பாலுக்கு 30 ரன் அப்படின்னு இருக்கிறவங்க அப்படியே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு 6 4லாம் அடிச்சு மேட்சை ஜெயிச்சு ஃபைனல்ஸ் and to the finals. ஞாயிற்றுக்கிழமை யார் கூட மோத போகிறாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாலாம் ப்ரைம் டீம் இல்லை, அதனால தான் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. அப்போ நீ ஏன் வாக் அவுட் கொடுத்துட்டு போயா, எதுக்கே நீங்கள் வந்தேன்னு இந்தியா ஃபேன்ஸும் ஆஸ்திரேலியா ஃபேன்ஸும் ட்விட்டரில் மோதிக்கிட்டு இருக்காங்கன்றதை சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.